Praise the Lord. ஏசப்பா நமக்கு நிறைய நன்மைகள் செஞ்சிருக்காங்க. அவர் செய்த நன்மைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்க முடியாத அதிசயங்கள். அவர் நல்லவர், அவரை துதிக்கணும். அவரோட மடியில சாஞ்சிருப்பது ஒரு ஒரு நல்ல தருணம். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். என் மனசு புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா. என் மனசு நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. என் மனசு புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா. என் மனசு நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க மடியில நான் உயிர் வாழணும். என் உசுருக்குள்ள கலந்து நீங்க உயிர் வாழ்வது ஏனோ? உங்க உசுறு கொடுத்து பாவி எனக்கு உயிர் தந்தது ஏனோ? என் உசுருக்குள்ள கலந்து நீங்க உயிர் வாழ்வது ஏனோ? உங்க உசுறு கொடுத்து பாவி எனக்கு உயிர் தந்ததும் ஏனோ? கண்ணுக்குள்ள பொத்தி வச்சு காத்து வந்தது ஏனோ? கால்கள் ரெண்டும் இடறிடாம சுமந்து வந்தது ஏனோ? கால்கள் ரெண்டும் இடறிடாம சுமந்து வந்தது ஏனோ? அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். உங்க உள்ளங்கையில் என்ன வரைஞ்சு பார்த்துக்கிட்டது ஏனோ? உங்க கைகள் ரெண்டிலும் ஆணி அடிக்க பொறுத்துக்கிட்டது ஏனோ? உங்க உள்ளங்கையில் என்ன வரைஞ்சு பார்த்துக்கிட்டது ஏனோ? உங்க கைகள் ரெண்டிலும் ஆணி அடிக்க ஒப்பு கொடுத்தது ஏனோ? தூங்காம உறங்காம காத்துக்கிட்டது ஏனோ? வழி எல்லாம் நிழல் போல தொடர்ந்து வந்தது ஏனோ? என் வழி எல்லாம் நிழல் போல தொடர்ந்து வந்தது ஏனோ? அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும்.
அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். பாவி மேல நீங்க வச்ச பாசம் புரிந்தது, நேசருமை நேசிக்க இந்த பாவிக்கு தெரிந்தது. உதிரம் சிந்தி உசுர தந்த உண்மையான அன்பு, உடைஞ்சி நொறுங்கி மண்டியிட்டேன் இயேசுவுக்கு முன்பு. உதிரம் சிந்தி உசுர தந்த உண்மையான அன்பு, உடைஞ்சி நொறுங்கி மண்டியிட்டேன் இயேசுவுக்கு முன்பு. அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும்.